கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் குண்டுகளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட எந்திரத்தை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட என்ஐஏவால் கைது செய்யப்பட்ட நால்வரில் ஒருவரான டாக்டர் முசம்மில் ஃபரிதாபாத்தில் தங்கியிருந்த வாடகை வீட்டிலிருந்து மாற்றி அமைக்கப்பட்ட மாவு அரைக்கும் எந்திரம் புலனாய்வு அதிகாரிகளால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த எந்திரத்தை பயன்படுத்தியே வெடிகுண்டுக்கு தேவையான மூலப்பொருட்களை அரைத்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் முசம்மில் பல வெளிநாட்டு பயங்கரவாதிகளுடன் தொடர்பில் இருந்ததுடன் வெடிகுண்டு தயாரிக்கும் செயல்முறை குறித்து நாற்பத்தி இரண்டிற்கும் அதிகமான வீடியோக்களை பெற்றிருந்ததும் வீட்டில் உள்ள பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி குண்டு உருவாக்க முயன்றதும் தெரிய வந்துள்ளது. டாக்டர் முசம்மில் கைது செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன் அவரது வாடகை வீட்டிலிருந்து சுமார் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோ அமோனியம் நைட்ரேட், இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோவுக்கும் மேற்பட்ட ஐஇடி தயாரிக்கும் மூலப்பொருட்கள், ஏகே ரைபிள் மற்றும் பிஸ்டல்கள் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட இந்த மருத்துவர் குழு வெடிப்பொருட்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கடத்தவும் தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதல்களை நடத்தவும் பல கார்களை வாங்கியிருக்கலாம் என புலனாய்வு அமைப்புகள் சந்தேகிக்கின்றன. விசாரணையின் போது டாக்டர் முசம்மிலும் அவரது சக ஊழியர் ஷஹீனும் பத்து லட்சம் ரூபாய் ரொக்கமாக கொடுத்து சமீபத்தில் புதிய மாருதி சுசுகி பிரெஸ்லா கார் வாங்கியுள்ளனர் என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.